வேடுவரே வருக வருக. வந்தாரை வருக வருக நிறைவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மரபுபடி எங்கள் குல வழக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க வைத்தால் தாங்களுக்கு வேண்டிய உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்து கூறுங்கள் வேடுவரே.
கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன் தோன்றி மூத்த குடித்திருந்த தமிழகம் தமிழ் வளர்ந்ததை சார்ந்த வந்தாரை வருகிறவர்கள் அறுபத்தி உபசரிக்கும் கல்வி தொடாதைகள் இசை நாடகம் எனும் தமிழுக்கு முதலிடமான குறிஞ்சி கொற்றவன் வளர்த்த கோமகளே என்றே தந்துவிடன் நான் இருக்கும் வெள்ளிமலை என் தந்தை சொல்வடன் தாய் தரது ஒழிச்சி அண்ணன் கடைசிவிடன் இன்று காலையிலிருந்து காலை கடனை முடித்துக் கொண்டு தந்தை ஆசி பெற்று வந்தீர் கட்டைக்கு கண்ணை மானை கொண்டீன் அதன் மீது காதல் கணை கொடுக்க மனமில்லை கையால் பிடிக்க அவா. அதன் விளைவாக மாணவர்கள் நான் செல்ல மான் இரண்டோடு தள்ளப்பட்டது.
ஆவா
அதனால் நான் என்னை நானோட நானோடு மானோடு மானோடு நானோட வேகமான் என்று வளர்ந்து வந்து போது விட்டது. தங்களது அண்ணனும் மானை உள்ளே விட்டு என்னை தடுத்து விட்டார். அந்த மானை அந்த மானை என் மனம் கவர்ந்த மானை பிடிக்க தந்தால் நலமாகும் நயமாகும் என்பதை நலம் திரும்பி கேட்டுக்கொண்டு இப்படி மானை நான் எப்படி துரத்தி வந்தேன் என்பதை கூறுகிறேன்.
ஏதோ
என்று பார்க்கிறார். என்ன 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 என்ன
எம்மாள் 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 எம்மாள்.
சந்தகம் நிறைவோடு மானித்தினை காக்கும் செந்தமிழ் குளமாதே இங்கு தந்தையும் கலைமாணித்தார்.
ஹலோ.
சொந்தமென்று எண்ணி எண்ணி மான் வந்தது, நல்ல தோழமை உறவு மதி கொண்டது. சொந்தமென்று எண்ணி எண்ணி மான் வந்தது, நல்ல தோழமை உறவு என்ற மதி கொண்டது. வந்ததை மலரோடு பெறுவாயம்மா. என்னை யார் என்னை யார்
பார்க்கிறாய்.
நான் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். பாடல் அவள் தந்த மொழி.
இலக்கிய புகழ் பாடும் இடம் தானம்மா, இந்த நிலத்திற்கு புகழ் என்ற வரலாறம்மா. இலக்கிய புகழ் பாடும் இடம் தானம்மா, இந்த நிலத்திற்கு புகழ் என்ற வரலாறம்மா. புவி போற்றுகின்ற இடம் தானம்மா, புவி போற்றுகின்ற இடம் தானம்மா. இங்கு நான் தேடி வந்தேன் இதுதானம்மா. அழகானமா அறிவானமா, அழகானமா அறிவானமா. இப்படி அழகானமான், அற்புதமான மான், எனது மான். எனது மானுக்கு காலத்தில் சிவமுனிவன் சிலம்புதனை சூட்டினான், மேகலை அணிவித்தான், வாலினை சூட்டினான், புகழ் ஒழித்தான். ஆனால் முத்தாரம் சூட்டவில்லை. அதனாலதான் இந்த வனமிகு வனச்சோலைக்குள் வந்து புகுந்திருக்கிறது அப்படின்னு நான் சொல்றேன். வாதி பிரதி வாதி என்றார்கள். என்னுடைய மான் உள்ள இருக்கு நான் சொல்லியிருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க?
ஹலோ ஹலோ, என்ன கேட்டீங்க? மானை தேடி வந்திருக்கீங்க. சம்மதம் வேணுமா இல்ல பிடிக்கணுமா?
நீங்க எந்த வகையில கொடுத்தாலும் குடிக்க தயாரா இருக்கேன். சம்மதம் கொடுத்தாலும் குடிக்கிறேன், இல்ல குடிக்க விட்டாலும் குடிக்கிறேன்.
பிடிக்க விட்டாலும் பிடிக்கிறீங்க, சம்மதம் கொடுத்தாலும் பிடிக்கிறீங்க.
ஆமா.
அப்படியா? சரிங்க, நீங்க மானை தேடி வந்திருக்கீங்க. இதற்கு முன்னாடி யார பாத்தீங்க?
உங்க அண்ணனை பார்த்தேன்.
எங்க அண்ணனுக்கு முன்னாடி,
உங்க அண்ணனை பார்த்தேன், அதுக்கு முன்னாடி யாருமே இல்லை. மான் குட்டியை பார்த்தேன்.
எங்க அண்ணனுக்கு பின்னாடி யார பாத்தீங்க?
உங்க அண்ணனுக்கு முன்னாடி உங்க தோழியை பார்த்தேன்.
தோழிய பாத்தீங்க. அவங்க கேட்டீங்களா?
கேட்டேன், பார்க்கவில்லை அப்படின்னாங்க.
என்ன சொன்னாங்க? பார்க்கவில்லைனாங்களா வரலனாங்களா?
இல்ல பார்க்கவே இல்லை அப்படின்ட்டாங்க.
வரலன்னு சொல்லல, வரல, பார்க்கவே இல்லட்டாவா?
வரலன்னு சொல்ல, பார்க்கல நாங்க.
சரிங்க. உங்க என்னுடைய அண்ணன் தோழிகள் எல்லாம் இருந்தாங்க. இது என்ன இடம் அப்படின்னா, இந்த இடத்துக்கு தேவ முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் வரக்கூடியவங்க.
வேலிமலை சாரல்.
அவங்களாம் மலையில வந்து யாகம் பண்ணக்கூடியவங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, சோழ நாடு சோறு உடைத்து,
சேர நாடு வேலை முடித்து பாண்டிய நாடு முத்துடைத்து அப்படின்னு.
சான்றோர் உடைத்து அப்படிங்கிறது தொண்டை நாடு. அப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்படி எப்பட்டவங்கன்னா குறிப்பறியும் தன்மை உள்ளவர்கள்.
ம். ஓ
ஒருத்தவங்க முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவாங்க, இதெல்லாம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு.
ஓ ஆ
அப்ப பார்த்த உடனே நீங்க ஏதோ என்னுடைய இனத்தவர், எங்க அண்ணன் சொன்னாங்க அப்படியா, எங்க அண்ணன் சொன்னாங்க நம்ம இனத்தவர் கொஞ்சம் பார்த்து பேசிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். சரி.
சரின்ட்டு உங்களை எங்க இனத்தவர்னு பாவப்பட்டு உள்ள விட்டா, பாவப்பட்டு உள்ள விட்டா என்ன
ஆ. பாவ ஒரு விஷயம், ஆம்பளை கோவப்பட்டானா என்ன தெரியுமா?
என்னவா?
கடன்காரன் ஆயிடுவான். ஆம்பளை பாவப்பட்டா கடன்காரன் ஆயிருவான்.
சரி,
ஒரு பொம்பளை பாவப்பட்டா என்ன தெரியுமா?
என்னவா?
சொல்லுங்க.
என்ன ஆகும்?
அது மாதிரி பாவப்படாதீங்க எல்லாத்தையும்.
நான் எல்லாத்தையும் பாவப்பட மாட்டேன்.
என்னை பார்த்தா உங்களுக்கு பாவப்படுற மாதிரி இருக்கா?
உங்களை பார்த்தா பாவமே படக்கூடாதுன்னு தோணுது. இப்பதான் ஏன்டா பாவப்பட்டோம்னு தெரியுது.
இப்ப நீங்க தான் பாவப்பட முடியல, அதான் கேட்கிறேன்.
இல்ல ஏன்டா பாவப்பட்டோம்னு இப்பதான் தோணுது எனக்கு.
சரி, நீ படாதீங்க.
படமாட்டேன், கவலைப்படாதீங்க.
ம் ம் இருக்காரு.
நீங்க முதல் காவல்ல அண்ணன் இருக்காங்க, ரெண்டாவது காவல்ல தோழி இருக்காங்க, மூணாவது காவல்ல தான் நான் இருக்கேன்.
ம் ஆமா
அப்ப அவங்களோட ரெண்டு பேரும் காவலையும் மீறி என்னுடைய காவலையும் மீறி உங்க மான் உள்ள புகுந்திருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
சொல்றேன்.
ஆனா அதுக்கு முன்னாடி மான் வந்து ரொம்ப மென்மையானது.
என்ன சொல்றீங்க?
எப்படி நீங்க சொல்லி, மானோட தோல் ரொம்ப மென்மையான தோல்.
ம்
அதுக்கு ஒரு சின்ன கீறல் விழுந்தாலும் அதை தாங்க முடியாது. அதனால ஏன் கேட்டா அவ்வளவு மென்மையானது. அப்படி இருக்கும் பொழுது வேள்விமலை சாரல்ல சுனை நிறைந்த பகுதி எங்க பகுதி, அப்படிதானே?
ம் ஆமா.
மனிதர்களாகப்பட்ட நாங்களே உள்ள போயிட்டு வெளியே வர முடியாது. ஏன்னு கேட்டா அரிப்பு அதிகமாயிரும்.
ம்
அப்படி இருக்கும்போது சுனைகளுடைய தொல்லை நிறைய.
ம்
அப்படி இருக்கும்போது ஒரு மான் வந்து எப்படி மென்மையான மானு உள்ள போயிட்டு எப்படி இவ்வளவு நேரம் அது வந்திருக்குன்னு சொன்னாலும் சரி, அது வந்துட்டு இவ்வளவு நேரம் எப்படி உள்ள இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை அப்படின்னு ஐவை நிலம்.
ஆமா ஆமா
இந்த குறிஞ்சி நிலத்துல மானே வாழாது.
ஆமா,
மாடு எந்த நிலத்துல வாழும் அப்படின்னா முல்லை நிலத்துல மான் வாழும்.
முள்ளி நிலத்துலதான் வாழும். ஆமா,
குறிஞ்சி நிலத்துக்கு மான் வருமா வராதா?
எப்படிங்க வரும்?
இல்லைங்க, குறிஞ்சி நிலத்துக்கு மான் வருமா வராதாங்க?
ஏன்னா தண்ணி இருக்குல்ல, அதே மாதிரி சுனை நீர் இருக்குல்ல, குளிர்ச்சி பகுதினா மானுக்கு ரொம்ப சிறப்பு தாண்டி இருக்கு.
தண்ணி இருக்குல்ல. அப்ப குளிர்ச்சியா இருக்க இடம், இடம் குளிர்ச்சியான இடம், எந்த நேரமும் அதாவது அருவி கொட்டிக்கிட்டே இருக்கு.
ஆமா, அருவி கொட்டிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி
அந்த சாரல்ல பார்த்தாவது மாடு வருமா இல்லையா? அது காட்டுக்குள்ள கிடக்கிற மானு. அப்ப பச்சை பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்தை தேடி வருமா வராதா?
வரும்.
மாடு வரும்ல, உள்ள போகுமா போகாதா?
நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, ஆனா போகல.
இல்ல கேக்குறேன், உள்ள போகுமா போகாதா? போகல நீங்க சொல்லாதீங்க, வருமா வராதான்னு கேக்குறேன்.
இப்ப நான் கேக்குறேன், கண்ணிரண்டே யாவருக்கும் கற்றோருக்கும் மூன்று விழி, என்ன விழி ஏழாகும் ஈவோருக்கு, நன்னும் அனந்தம் தவத்தால் அருமையான பெற்றவருக்கு அனந்த விழி என்றாரி அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ம் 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 ம்
கண்ணு எல்லாருக்குமே ரெண்டு, ஆனா தான் கற்ற கல்வியோட சேர்த்து மூன்றாம் அறிவு.
ம்
கண்ணிரண்டே யாவருக்கும் கற்றோருக்கும் மூன்று விழி, என்ன விழி ஏழாகும் ஈவோருக்கு. ஒரு பொருள் இருந்தாங்க அவனை கொடுக்குறேன்னு வைங்களேன், அப்படி கொடுக்கும் பொழுது தன்னுடைய நகக்கண் ஐந்து, தன்னுடைய கண் ரெண்டு, அப்ப ஏழாகும் ஈவோருக்கு.
ம்
நன்னும் அனந்தம் தவத்தால் அருள்ஞான பெற்றவருக்கு அனந்தம் விழி என்றாரி அப்படின்னா தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவர்களுக்கு எல்லாமே அளவில்லாத கண்கள் அப்படின்னு அர்த்தமா.
ம்
அதனால தேவர்கள் அவங்களுக்கெல்லாம் அளவில்லாத கண்கள். ஆனா நீங்க எதுலயே பார்க்கணும் பாருங்க, என்னுடைய கண்ணு ரெண்டு, என் தோழியுடைய கண் ரெண்டு, எங்க அண்ணனுடைய கண் ரெண்டு, மட்டுமல்லாத ஊர் பொதுமக்களுடைய கண்ணெல்லாம் இருக்கு.
ம் ம் ஆறு. ஓ
அவங்க கண்ணெல்லாம் நீங்க பொய்ன்னு சொல்லிட்டு, எங்க கண்ணெல்லாம் நீங்க பொய்ன்னு சொல்லிட்டு, அதான் ஒரு மானு உள்ள வந்திருக்குன்னா இது நம்புற மாதிரி விஷயமா?
ம் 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 அதாவது தேவர்களுக்கு தான் அதாவது என்ன முடியாத விழிகள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ம்,
தேவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனிதனுடைய விழி என்ன எத்தனை? ரெண்டு.
ஆமா
ஆக கையில உள்ள அதாவது ஓட்டர்ல கை இருக்கு இல்லையா, ஒரு விரலுக்கு ஒரு ஓட்டர் வச்சுக்கல, அப்ப 10 விரலுக்கு 10 விழிகள் இருக்கான்.
ஆமா.
அதே மாதிரி காலில் 10, கையில 10, 10 10 20.
அப்படின்னு பார்த்தோம்னாங்களே, உடம்பு பூராவே கண்ணு தான் சொல்றோம்.
அதைத்தான் சொல்றேன். இப்ப தேவர்களுக்கு மட்டும்தான் உடம்பு பூராமே கண்கள் இருக்கு, மனிதர்களுக்கு இல்லைங்கிறீங்களா?
இல்லையே,
மனிதர்களுக்கு கண் இருக்கு. என்ன காரணம்னா உடம்புல வரதுல வியர்வை துளி, அந்த வியர்வை துளி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கண்ணு தான்.
அது கண்ணு மாதிரி.
அப்ப உடம்புல மனிதர்களுக்கும் எண்ண முடியாத கண்கள் இருக்குல்ல.
அப்ப எங்களுடைய கண்ணெல்லாம் நீங்க பொய்ன்னு சொல்லிட்டு உள்ள மான் வந்திருக்குங்கிறீங்க. அப்ப அதை நீங்க கவனிக்கணும்ல.
இப்ப நான் பொய் சொல்றீங்களா? மான் வந்து பொய்ங்கிறீங்களா?
உங்க மான் உள்ள வந்திருந்தாங்க நாங்க நிறைய குடுத்துருவோம். அடுத்த வருஷத்துக்கு எங்களுக்கு இருக்கா
நீங்க வரணும்னு சொல்லாதீங்க, பாக்கலன்னு சொல்லுங்க. இப்ப கல்வன் பெருசா, கல்வன்
பாக்கல. அப்ப என்னமோ அப்ப என்னமோ எங்க காவல நீங்க போய் எங்க காவலை நீங்க குறை சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, கல்வன் பெருசா காப்பான் பெருசா என்ன சொல்லுவீங்க?
குறையா கல்வன் தான் பெருசுன்னு சொல்லுவோம்.
கல்வன் பெருசா காப்பான் பெருசா கண்கள். அத எந்த உடம்புக்கு?
சிரசே பிரதானம், கண் பிரதானம், இமை பிரதானம்.
சிரசுக்கு, கண்களுக்கு. இந்த கண்ணை ஆண்டவை ஏங்க படைச்சான்?
கண்ண பார்ப்பதற்காக படைத்தார், கேட்பதற்காக படைத்தார்.
ஆண்டவை எதுக்காக படைக்கிறான்? காதை எதுக்காக படைக்கிறான்? இப்ப கண்ணு இருக்குல்ல, இந்த கண்ணுல ரெண்டு விழி இருக்கு.
ஆமா, சரி.
மேல ஒரு விழி, மேல ஒரு மேல மேலியுமே கீழிமே இருக்கு. இதுல மேலியுமே துடிக்குமா கீழியுமே துடிக்குமா என்ன சொல்லுவீங்க?
மேல் இமைதான் துடிக்கும், கீழ் இமையும் துடிக்கும்.
கீழ் இமை துடிக்காதோ? இல்லைங்க, கீழிமே அப்படியே தான் இருக்கும், மேலியுமே மட்டும்தான் துடிக்கும்.
எப்படி மேல் இமை மட்டும் துடிக்குங்கிறீங்க?
ஏங்க நீங்க கண்ணை சிமிட்டுக்கு பார்ப்போம், கீழே அப்படியே தான் இருக்கும், மேல இருந்தா கீழே வரும். அப்ப இந்த கீழிமை துடிக்காம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
கீழ் இமை துடிக்காதுங்கிறீங்களா?
துடிக்காம தானே இருக்கு, அது அப்படியே தானே இருக்கு.
ஏங்க நீங்க வேற துடிக்கலன்னு சொன்ன முதல் நீங்களா தான் இருப்பீங்க.
அப்ப துடிக்குமா?
எனக்கெல்லாம் நிறைய தடவை துடிச்சிருக்கு.
கீழிமை துடிக்குமா? சரி, சந்தோஷம்.
ஆமா, கண் அது பாட்டு தனியா அது பாட்டு ஆடிட்டே இருக்குங்க.
எங்க செய்யுங்க பாப்போம், தனியா இருக்கும்.
அது ஆடும், அது இல்ல. ஆமா,
அப்ப இந்த அதாவது எந்த உடம்புக்கு சிரசை பிரதானம், சிரசுக்கு கண்கள் பிரதானம், கண்களுக்கு இமை பிரதானம். நீங்க இப்ப இந்த இமையை எதுக்காக எனக்கு ஒரு கடவுள் படைச்சிருக்கா?
கண்ணை பாதுகாப்பதற்காக.
கண்ணை பாதுகாப்பதற்காக.
ஆமா,
அந்த இமையை மீறி உள்ள பூச்சி வருத, அப்ப அந்த இமையை ஒழுங்கா காக்கலங்கிறீங்களோ?
ஏங்க அதுக்காக இருங்க இருங்க.
அதுதான் கேட்கிறேன். ஒவ்வொன்றும் காவல் காக்கத்தானே. இமையை அதாவது கண்ணை பாதுகாப்பதற்காக தானே இமை.
ஆமா
அந்த இமையை மீறி உள்ள தூசி போயிருத.
ஆமா,
அதே மாதிரி ஏன் உங்களுடைய காவலை மீறி மான் உள்ள போயிடக்கூடாதுன்னு கேட்கிறேன்.
உங்களுக்கு அறிவு இருக்கா?
வேணுமா உங்களுக்கு?
உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா?
இல்ல வேணும்னா சொல்லுங்க, நான் தர்றேன்.
உங்க அறிவு எனக்கு வேணாம்.
அதான் கேட்கிறேன், அறிவு இருக்கானே என்ன கேட்கிறேன், உங்களுக்கு வேணும்னா தர்றேன்.
அப்ப இல்ல இருக்கான்னு கேட்டா, அப்ப இல்ல இருக்கான்னு கேட்டா அப்ப இல்ல உங்களுக்கு நினைப்பா உங்களுக்கு.
இல்லாதவர்கள் தான் இல்லாதவர்கள் தான் இருப்பவர்கள்ட்ட கேட்பாங்க.
இப்ப ஒண்ணும் இல்ல, சாப்பாடு இருக்குன்னு வைங்க. சாப்பாடு இருக்கா அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
இருந்தா இருக்குமே, இல்லைன்னா இல்லமே.
சாப்பாடு இருக்கா அப்படின்னா
அதான் சாப்பாடு இருந்தாலும் இருக்குமே, இல்லமே.
என்கிட்ட இருக்க சாப்பாடு நல்லா இல்ல, என்கிட்ட இருக்கிற சாப்பாடு நல்லா இல்லைன்னு சரியில்லை.
நல்லா இல்லையா? சரியில்லை.
உங்கள்கிட்ட இருக்க சாப்பாடு நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்னு வைங்க.
சரி.
அப்ப உங்கள்கிட்ட சாப்பாடு இருக்கா அப்படின்னு நான் கேக்குறேன். அப்ப நீங்க இல்லைன்னு சொல்றீங்க. இல்ல, அப்ப எந்த சாப்பாடு இல்லாதனாலதான் உங்கள்கிட்ட இல்லைன்னு கேக்குறேன்னு அர்த்தமா?
உங்ககிட்ட சாப்பாடு இருக்கக்கூடிய சாப்பாடு சரியில்லைன்னு போய் தானே என்ன கேக்குறீங்க?
அது சரியில்லைங்கிறது உண்மைதான்.
கேளுங்க, நீங்களே சொல்றீங்க.
அப்ப இருக்குங்கிறது
உங்களுக்கு அப்ப உங்களுக்கு அறிவு இல்ல, இருக்கக்கூடிய அறிவு சரியில்லை, அதனாலதான் நீங்க கேக்குறீங்களா?
உங்களுக்கு தான் அறிவு இல்லை. நீங்க அறிவு இல்லாதனாலதான் இங்க வந்துட்டீங்க.
நீங்க தானே கேக்குறீங்க. அறிவு இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க. எப்படி எந்த வகையில நீங்க அறிவு இல்லைன்னு சொல்றீங்க? அது சொல்லுங்க பாப்போம்.
அறிவு இல்லை ஏங்க, இப்ப அறிவு உள்ளவனே என்ன சொல்லுவான்? அறிவு உள்ளவங்களும் அறிவு இல்லாதவங்கள என்ன சொல்லலாம்?
நல்ல அறிவாளி அப்படிம்பாங்க. அறிவில்லாதவன், அறிவு இல்ல ஆதவன்,
அப்படி இல்ல, அறிவு இல்லாத
அறிவில்லாதவன்
அறிவில் ஆதவன் அப்படின்னா
அப்படி இல்ல, அறிவாளியே அறிவாளின்னு சொல்லுவான்.
ஓ
அப்ப அறிவு இல்லாதவனே
அறிவில்லாத வாளி.
முட்டாள்.
அறிவிலி.
அது மாதிரி இப்ப
அதான் அறிவாளி, இது அறிவிலி, அவ்வளவுதான்.
உங்களுக்கு அறிவில்லையா?
உங்களுக்கு தான் அறிவிலி, என்ன சொல்லாதீங்க அறிவிலின்னு.
அதான் கேக்குறேன். இல்ல என்ன நீங்க சொல்லாதீங்க.
இல்ல இல்ல, என்ன இவ்வளவு சொல்றாரு பேசுறீங்களே, வந்திருக்கிறது என்னோட இடம் சரிங்களா? நான் என்ன சொல்றேனோ அதுக்கு ஆமா போடுறதா உங்க வேலை.
வேற யாராவது வருவாங்க ஆமா போடுறதுக்கு.
அதே மாதிரி நீங்க பேசுறது வேற யாரோ வண்டி வருவாங்க, அவங்கள்ட்ட நீங்க பேசுங்க.
நான் பேசுறதுக்கு ஆமா போடுறதுக்கு தான் உங்க வேலை.
அப்படி ஒண்ணு அவசியம் இல்லையே, இது என்னோட இடம், இது நான் என்ன சொல்றேனோ அதுக்குதான் நீங்க ஆமா போடணும்.
இப்ப
இல்ல ஏதோ என்னோட இடத்தா இருக்கீங்களே, நீ பாவ மாட்டு தாயே இப்படி சொல்றாரு பேசுறீங்க நீங்க.
இடம் உங்க தானே.
ஆமா ஆமா.
இப்ப மானி இல்லைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப இல்ல இருக்கின்றது இருக்கின்றது எதிர்வது என்னங்க?
யோ, உன் மான் இங்கதான் இருக்கு, தர முடியாது என்ன பண்ணுவ?
இங்க வாங்க, மான் இங்கதானே இருக்கு, தர முடியாதா?
தர முடியாது என்ன பண்ணுவீங்க? தர முடியாது.
அப்புறம் தூக்கிட்டு போயிருவா. அப்புறம் அதிரடி நடக்குதா? அப்ப பூரா அதிரடி. நான் வந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட உங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அத்து மடம் நான பயிர்ப்பு அப்படின்னு நான்கு வகை குணம் இருக்கும் அப்படின்னு உங்கள்ட்ட பேசுறேன்.
ஆமா இருக்கு.
அப்ப உங்களுக்கு இந்த நான்கு வகை குணம் இல்லாத மாதிரி தெரியுது.
ஆமா, இப்ப நான் சொன்னது ஏதாவது தப்பு இருக்கா?
அதான் கேக்குறேன், மானிங்க இல்ல, அதான் கேக்குறேன்.
ஏதாவது தப்பா பேசுனா? தப்பா பேசுனா ஏன் கோவப்படுறீங்க நீங்க?
நான் கோபப்படவில்லையே, கோபப்படுங்க.
அப்புறம்
நீங்க மானி இல்ல பிடிச்ச என்ன பாய உள்ளே இருக்கு, அதை தூக்கிட்டு போயிருவேனா?
உள்ளதான் இருக்கு, என்ன நீங்க தர முடியாது என்ன நீங்க? எப்படி நீங்க தூக்கிட்டு போவீங்க என்னோட இடத்துல என்னோட அனுமதி இல்லாம?
இப்ப தூக்கி காமிச்சவா வேணாமா? தூக்கி காமிச்சவா?
நீங்க தூக்கி எல்லாம் காமிக்க வேணாம்.
இல்ல நீங்க தானே கேக்குறீங்க.
என்னன்னே தூக்குறது கூட அனுமதி கேட்கணுங்க.
மான தூக்குறீங்களா?
என்னோட இடம், இடம் என்னோட இடம்.
இல்லங்க, அதுதான் உங்கள்ட்ட அதாவது அர்த்தம் சொல்றேனே, கடமை கண்ணிய கட்டுப்பாடோட உங்களை அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு பெண்ணாக நினைச்சு, ஆக சின்ன பிள்ளையா இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்றீங்க
அப்ப சின்ன பிள்ளையா இருந்தாலும் அனுமதி கேட்கறா, அப்ப பெரியவங்க அனுமதி கேட்க மாட்டீங்களா?
அப்ப நீங்க பெரியவங்களா? நீங்க பெரியவங்களா?
இடத்துக்கு நான் தாங்க பெரிய ஆளு.
இல்லங்க, 12க்கு 13க்கு இடைப்பட்ட வயசு உங்களுக்கு, ரெண்டு கட்ட வயசு. இப்ப உங்க வயசு, உங்களுக்கு வயசு என்ன?
13க்கும்
12க்கு 13க்கு இடைப்பட்ட வயசு. அப்ப ரெண்டு கட்ட வயசு தானே. இந்த 12
இல்ல இல்ல, உங்களுக்கு ஏதோ நேரம் சரியில்லை.
ஏன் உங்களுக்கு தான் எனக்கு நேரம் சரியில்லாம இருக்கு.
எனக்கு இன்னும் இப்பதான் நேரம் நல்லா இருக்கு.
அதாவது நீங்க ஒரு கவி ஒன்று சொன்னீங்கல்ல, அதே போல எட்டு காலுடைய இருகால் தலை மூன்று வட்டமிட கொண்டு ரெண்டு வாய் நாலு வீசு வாய் ரெண்டு விழியாறு காலாறு பால் கொண்டு போற பெண்ணே விடை பகர்வாய் அப்படின்னா, நீங்க சொன்னீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விழியை பத்தி சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இது ஒரு கவிதான்.
ஆமா
உங்களை மாதிரி ஒரு பெண்ணை பார்த்து என்னை கூட ஒரு பேர் கேட்கிறானா, எட்டு காலுடைய இருகால் தலை மூன்று வட்டமிடு கொம்பு இரண்டு வாய் நாலு வீசு வால் இரண்டு விழியாறு காலாறு பால் கொண்டு போற பெண்ணே விடை பகர்வாய் அப்படின்னு சொல்றான்.
சரி. சரி சரி,
அதுக்கு அந்த பிள்ளை சொல்லிட்டான், 6 மலை தாண்டி 56 குலை தாண்டி எங்க அப்பன் ஆத்தாவும் நக்கி செடி வெட்ட போயிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது.
சரியா தானே சொல்லியிருக்கு.
அந்த இடத்துல என்ன பண்றீங்க? என்ன பண்ற?
விரட்டுறேன்.
யார?
எனக்கு எதெல்லாம் இம்சையா இருக்கு அதெல்லாம் விரட்டுறேன்.
அப்ப உனக்கு இம்சை கொடுக்கிறது என்னன்னா?
தற்பொழுது பறவை.
பறவை இம்சை கொடுக்குமா?
ஆமா,
எப்படி இம்சை கொடுக்கும்? ஒரு மனிதனை பறவை இம்சை கொடுக்குது அப்படின்னா எப்படி, எந்த வகையில உங்களுக்கு இம்சை தருது?
இப்ப இருங்க, இம்சை கொடுக்க சொல்ல முடியாது. பறவைகள்லாம் வந்து திணையை கொய்யாமல் இருப்பதற்காக நாங்களாம் இங்கே காவலிலே இருக்கின்றோம்.
அதை காவல் காக்கிறது வேறங்க, இம்சை கொடுக்கிறது வேற.
இம்சை கொடுக்கறதுன்னா பறவைகள்லாம் வந்து, ஏன்னா எங்க அப்பா வந்து திணை வச்சிருக்காரு.
உங்களை வந்து பண்ணுதா? பேசிருக்காரு.
கருந்தனை செந்தனை என்று சொல்லக்கூடிய இரு வகையான திணை. கருந்தனை எங்களுக்கு, செந்தினை செந்தூர் வழி வேலை எனக்கு எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு.
சரி. ம்
அப்படி இருக்கும் பொழுது அந்த திணையை வந்து பறவைகள் கொய்து விடாம இருப்பதற்காக நாங்களும் பறவையை ஆலோலம் சோ என்று சொல்லி விரட்டிட்டு இருக்கோம்.
ம்
அது என்ன இம்சை கொடுக்கு தெரியுமா?
அதாவது
நாங்க விரட்டும் போதே அது வந்து கொத்தி சாப்பிட்டுச்சுன்னா அது எப்படி திரும்ப இறைவனுக்கு படைக்க?
ஏங்க, ஒரு பறவை இனங்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்க வந்து ஒரு உயிர் சேதம் பண்றதுக்காக நீங்க விரட்டுறீங்களா?
உயிர் சேதம் பண்றதுக்காக விரட்டலைங்க.
பறவை இனங்கள் வந்து பறவை இனம்னா என்ன சாப்பிடும்? தானியங்களை சாப்பிடும்.
ஆமா, பசியோட வர பறவை.
இந்த தானியத்தை சாப்பிடக்கூடாதுன்னு நீங்க விரட்டுறீங்களா?
யாருங்க அந்த கவன் இருக்கே, இந்த கவனுக்குள்ள தேனும் தினமாக உருட்டி வச்சிருக்கோம்.
இது உள்ள இருக்கா?
இதுக்குள்ள இந்தா,
இங்க ஒண்ணுமே காணா.
உங்களுக்கு கண்ணு தெரியல.
இல்ல, கண்ணு தெரியாத கடல் தடவி பார்க்கிறேன்.
தலைவி பார்த்தா கைக்கு தெரியாது, கண்ணுக்கு மட்டும் தான் தெரியும். என் கண்ணுக்கு தெரியுது. அது உங்களை மாதிரி பொட்டை கணக்கெல்லாம் தெரியாது.
இல்ல, எனக்கு தெரியுது நல்லா. அப்ப உங்களுக்கு நல்ல கண்ணா?
நல்ல கண்ணு இல்ல, எனக்கு நல்ல கண்ணு.
அதான் எனக்கு நல்ல கண்ணா உங்களுக்கு?
எனக்கு நல்ல கண்ணு, உங்களுக்கு பொட்டை கண்ணு.
எனக்கு நல்லா தெரியுது. அதாவது பொட்டை அப்படின்னா பெண் இனத்துக்கு அர்த்தம், பெட்டை அப்படின்னா பெண்ணு, பொட்டைன்னா கண்ணு தெரியாத அர்த்தம்.
அது உங்களுக்கு.
இப்ப நீங்க பெட்டையா பொட்டையா?
நான் பெட்டை.
பெட்டு தானே. நான் முட்டை இல்ல.
நீங்க பொட்டை கண்ணு.
இல்லைங்க, எனக்கு நல்லா தெரியுது.
உங்களுக்கு தெரியும், அதனாலதான் இதுல உள்ள இருக்க தெரியல.
உண்மையாகவே உங்க கண்ணுக்குள்ள தெரியுது இருக்கிறதா?
என்ன அது? என்ன இருக்கிறது தெரியுது?
எப்படி குட்டி
என் கண்ணுக்குள்ள உங்க குட்டி இருக்கா?
தெரியுது.
இருக்கிறதே துளிக்கணும்னு கண்ணு, அதுக்குள்ள எப்படிங்க மான் குட்டி போக முடியும்?
உங்க கண்ணுக்குள்ளையும் தெரியுது, என் கண்ணுக்குள்ளையும் தெரியும்.
கடவுளே, நேர காலத்தை பத்தீங்களா? என் கண்ணுக்குள்ள மான் குட்டி தெரியுது, உங்க மான் குட்டி மான் குட்டி தெரியுதா? அப்ப உங்க கண்ணுக்குள்ள மான் குட்டி இருந்துச்சா உங்க கண்ணுக்குள்ள பூந்தி எடுத்துட்டு போயிட வேண்டியதானே?
தெரியுது நல்லா. ஊதி எடுத்துட்டு போவா.
ஏங்க உங்க கண்ணுக்குள்ளங்க, உங்க கண்ணுக்குள்ள ஏன் என்னுடைய கண்ணை நீங்க தேவைக்கிறீங்க?
ஏன் உங்க கண்ணுக்குள்ள இருக்கிறது எடுத்தானா? அதாவது இப்ப ஒவ்வொரு விதத்துக்கும் ஒரு தன்மை உண்டுங்க. இப்ப பொய்ய சொன்னாலும் பொறுத்துற மாதிரி சொல்லுவீங்க.
ஆமா, இருக்கு பொருந்துற மாதிரி சொல்லணும். ஏன்
சாம்பார் மணப்பதே பெரும் குருதி வருவது என்ன? கேள்வி ரெண்டு, ஆனா பதில் ஒண்ணுதான் வரணும். எப்படி?
சாம்பல்
சாம்பார் மணப்பதே பெரும் குருதி வருவதே அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
சாம்பார் மணக்கணும் அப்படின்னா என்ன போட்டா சாம்பார் மணக்கும்?
என்ன போட்டாதான் மிளகு, சீரகம், சாம்பார் பொடி அதெல்லாம் போட்டா மணக்கா.
இல்லைங்க, சாம்பார் நீங்க முதல்ல சாம்பாரை போடுறீங்க, சாம்பாரை வந்து செய்றீங்க வச்சுங்களேன். முதல்ல என்ன போட்டு சாம்பார் செய்வீங்க?
எண்ணெய் போட்டுதான் சாம்பார் செய்வோம்.
என்ன போடுவீங்க?
ஏன்னா எண்ணெய் தாங்க போடுவோம்.
என்னதாங்க போடுவீங்க?
எண்ணெய் எண்ணெய்
என்ன என்ன என்னென்ன நல்லெண்ணெய் கடல் எண்ணெய் போட மாட்டீங்களா?
நல்லெண்ணெய், கடலெல்லாம் போட மாட்டோம்.
சரி, கடல் எண்ணெய் போட்டோம்னா அதுக்கு பிறகு என்ன போடுவீங்க?
கடுகு, கருவேப்பிலை, சோம்பு, சீரகம்.
அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு சோம்பு சீரகம்லாம் அதுல போடுவீங்களா?
எனக்கு சாம்பாரே தெரியாது.
சரி, மிளகு போடுவீங்களா?
அதெல்லாம் போடுவோம்.
அதுல வெந்தயம் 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 கூடி சாம்பார்ல போடுவீங்க.
என்ன அது போடுவோம். கண்டிப்பா போடுவோம்.
வெந்தயம் வந்து எங்க ஊர்ல
சமைக்க தெரியாத பிள்ளைகிட்ட சமையலை பத்தி கேட்டு என்னைய படாத பாடுபடுத்துறாங்க.
சரி, இது என்னங்க சமைக்க தெரியாதுல, அதான் கேட்கிறேன்.
தேவை அதெல்லாம். எனக்கு சத்தியமாவே சமைக்க தெரியாதுங்க.
சாம்பார் மணப்பதை பெரும் குருதி வருவது அப்படின்னா, சாம்பார் மணக்கம்னா என்ன போட்டா சாம்பார் மணக்கம்னா பெரும் காயம்ங்கிற ஒரு ஒண்ணு இருக்கு.
சாப்பாடு எப்படி ஆக்கணும் கூட தெரியாது. அதெல்லாம் நாங்க போட மாட்டோம்.
பெருங்காயத்தை போட்டோம்னா சாம்பார் மணக்கமா.
அதெல்லாம் நாங்க போட மாட்டோம்.
பெரும் குருதி வருவது அப்படின்னா ஒருத்தர் அடிபட்டு இங்க இருந்து வர்றாரு வச்சுக்கல, அடிபட்டு பெரிய காயத்தோட வர்றாரு. அப்ப காயத்துக்கு அதாவது ரத்தத்துக்கு ஒரு பேர் குருதி. பெரும் குருதி நிறைய ரத்தத்தோட வர்றாரே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பெரும் அதாவது சாம்பார் மணப்பது பெரும் காயத்தால், பெரும் குருதி வருவது பெரும் காயத்தால், பெரிய காயத்தால் நிறைய ரத்தம் வருது.
சரி,
சாம்பார் நல்ல மணக்குதுன்னா அதுல அதாவது பெருங்காயம் போட்டிருக்காங்க அப்படின்னு அர்த்தமா.
இப்ப ஒரு பஸ்ல கண்டக்டர் இருக்காருல்ல, கண்டக்டர் அவர் இருக்காரு,
கண்டக்டர் இருக்காரு, கண்டக்டர் இருக்காரு,
நடத்துனர்.
நடத்துனர். அதான் தூய தமிழால நம்மளால பேச முடியாது.
நடத்துறாரு, ஓட்டுநர் நடத்துனர்.
ஓட்டுநர் நடத்துனர் அப்படி வச்சுக்கோங்க.
சரி,
வர்றாங்க, பேருந்துல வர்றாங்க. வந்த உடனே ஒருத்தருக்கு மிகப்பெரிய பழம் காயம், மிகப்பெரிய காயம், மிகப்பெரிய காயம்.
பெரிய காயம், மிகப்பெரிய காயம்.
ஆமா, அந்த பெரிய காயத்தை வச்சுக்கிட்டு பஸ்ல உட்காந்துருக்காரு. இப்படியே காலை ஒத்த காலையை அப்படியே வச்சுட்டு பேருந்துல உட்காந்துருக்காரு. உட்கார்ந்த உடனே வந்து நடத்துனர் கேட்கிறாரு, எப்பா நீ எங்கப்பா போனோம், ஏப்பா உன் காலில் அவ்வளவு அடிபட்டு இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. ரெண்டுக்குமே ஒரே பதில், என்னுடைய காலு செங்கல்பட்டு இவ்வளவு தூரம் காயமாயிருச்சு, ஆனா நான் போற ஊரு செங்கல்பட்டு தான்.
காயமா இருக்கு. போற ஊர் செங்கல்பட்டு, உன்னுடைய காயத்துக்கு பேர் என்ன?
அப்ப
காயம் பட்டது காரணம் செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு
செங்கற்களை தூக்கிட்டு வந்தேன், காலில் பட்டுட்டு, அதனால காயம் செங்கல்பட்டு.
காயா, ஆனா நான் போற ஊரு செங்கல்பட்டு தான்.
ஓஹோ. அதே மாதிரி நிலவு மறைந்ததே இலங்கை அழிந்தது தானா? நிலவு மறைந்ததே இலங்கை அழிந்ததுனா?
இலங்கை
கேள்வி 2, பதில் 1. இப்ப நிலவு மறையணும் அப்படின்னா எதனால நிலவு மறையும்?
எதனால நிலைவு வரை அமாவாசை வந்தாதான்
மேகம் மப்பு மந்தரமா இருக்கும்போது அந்த மேகமாகப்பட்டது நிலவு மறைக்குமா?
கண்டிப்பா.
அப்ப வானம் மந்தரமா இருக்கும் பொழுது நிலவு மறைந்ததாம்.
ஆமா,
நிலவு மறைந்ததே இலங்கை அழிந்தது யாரால?
ராவணேஸ்வரன்.
ராமனுடைய தாரம் சீதையார். இலங்கை அழிந்தது யாருனால? அடிப்படை சீதையார்.
ராமனுடைய தார சீதை. ஆமா.
அப்ப நிலவு மறைந்தது ரா என்ற இரவால், இலங்கை அழிந்தது ராமனுடைய தாரம் சீதையார். கேள்வி 2, பதில் 1. நிலவு மறைந்தது இலங்கை அழிந்ததா? ராம் மந்தாரத்தால் நிலவு மறைந்தது, ராமன் தாரம் சீதையால் இலங்கை அழிந்ததுனா.
எங்க இப்படி எல்லாம் வள வள நீங்க பேசாதீங்க, எனக்கு எரிச்சல் தான் வந்துடும்.
பேசுறாப்புல என்ன? ஏன் உங்களுக்கு எரியுது?
எனக்கு ஏன் எரியுதான்?
ஏன் எரிச்சல் வருதுங்கிறது என்ன காரணம்?
எனக்கு உங்களை பார்த்தாலே பொசு பொசுன்னு வருது.
நல்ல குளிமையான இடத்துல இருக்குங்க, நல்ல பசுமையா இருக்கு இடம்.
அதனால ஏன் எரிச்சல் வருதுன்னு கேக்குறீங்க.
அதே நீங்க இல்ல என்னைய பார்த்துட்டு நீங்க உங்களுக்கு எரிச்சல் வருதா என்ன காரணம்?
நல்லாவே குளிச்சுட்டு வந்து பேசலாமே அப்படிங்கிற. அதாவது ஒருத்தவங்களை பார்த்தோம்னு வைங்களே, இப்ப தெய்வம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் என்ன, தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
இது தமிழ், இது ஆங்கிலம் இல்ல தமிழ் தானா, தேஜஸ்ன்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு.
ம் ம் ம்
அது என்ன தெரியுமா, தேஜஸ்னா இறைவன் இருக்காரு பாத்தீங்களா, இறைவன் நமக்குள்ள புகுந்து, அதனாலதான் உள்ளம் பெருங்கோயில் தெள்ள தெளிவார்க்கு சிவலிங்கம்னு சொல்லியிருக்காங்க.
உன் உடம்பை ஆலயம் ஜீவனே சிவலிங்கம் தான். ம் ம் ம்
அப்ப உள்ளமே பெருங்கோயிலா, ஊன் உடம்பே ஆலயமா. வாய் பொய் சொன்னாலும் மனசாட்சி பொய் சொல்லுமா?
ம் சொல்லாத.
சொல்லாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேஜஸ் இருக்கு பாத்தீங்களா, ஒருத்தவங்கள பார்த்தா பார்த்துட்டே இருக்கணும் போல தோணும்.
ம் ம் தோணும்.
ஆனா ஒருத்தவங்கள பார்த்தோம் வைங்களே, இவங்களெல்லாம் ஏன்டா பார்த்தோம், உங்களை சொல்லல நானு.
ஏன் இதை போய் பார்த்துக்கிட்டு? இல்ல நானும் உங்களுக்கு சொல்லல, அப்படிதான் சொல்லுவாங்களே.
அப்புறம் ஏன் எப்போ வா எப்போ வா நான் பேசுற திரும்ப நீங்களே சொல்றது கொண்டு விட கொண்டு
இல்ல நீங்க சொல்றத திருப்பி சொல்றது என்ன இருக்கு? யாரு என்ன கொள்ள புரியும்?
உங்களை தேவையில்லாம நீங்க பேசுறீங்க, உங்க பேச்சு சரியில்லைங்க, எனக்கு பிடிக்கல எனக்கு.
என்னைய ஏன் கொள்றீங்க நீங்க? இல்ல என்னைய கொள்ளுவீங்களா நீங்க? ஏன் உங்களுக்கு பிடிக்கல?
ஆமா, அப்புறம்
நீங்க என்ன இப்ப உங்க பேச்சுல பிழை நிறைய இருக்கு.
என் பேச்சுல பிழை உள்ளதா?
இல்ல பிடிக்கல பிடிக்கல என்ன பிடிக்கல?
பிடிக்கலங்கிறதுனால பிழை இருக்குங்கிறீங்களா?
அதான் கேக்குறேன், பிடிக்கலங்கிறீங்களா என்ன இல்ல? என்ன கை இருக்கு, கால் இருக்கு, அப்ப பிடிக்க இருக்கா இல்லையா? ஏன் பிடிக்கலங்கிறீங்க?
ஏங்க பிடிக்கலன்னா அந்த பிடிக்கல, உங்களை பிடிக்கலன்னு சொல்றேன்.
என்னையுமே பிடிக்கலையா?
ஆமா,
நான் எதுக்கு உங்களை, நீங்க ஏன் என்னைய பிடிக்கணும், நான் ஏன் உங்களை பிடிக்கணுங்கிறேன்?
அவசியம் இல்லைல.
நம்ம ரெண்டு பேரும் சொந்த பந்தமா இருந்தா, நீங்க அத்தை மகன் மாமாடா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் பிடிக்கிறோம்.
அப்படி நீங்க ஒரு அண்ணனா நான் ஒரு தங்கச்சியா, இல்ல நீங்க ஒரு அப்பாவா நான் ஒரு
இப்ப பொண்ணு பார்க்க வராங்க, பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு பார்க்க போற இடத்துல தான் கேட்பாங்க, ஏப்பா இந்த பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்க. அதே மாதிரி ஏன்னா மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்க. அது ஒரு முறையை வச்சு கேட்பாங்க. இப்ப நீங்க என்னைய பிடிக்கிறீங்க, எந்த வேலைக்கு பிடிக்கல உங்களுக்கு?
அதான் நான் சொல்றேன்ல, ஒருத்தவங்கள பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும்.
சரி,
ஆனா ஒருத்தவங்கள பார்த்தா இதெல்லாம் ஏன்டா பார்த்தோம்னு தோணும்.
இல்ல ஏன் அப்படி உங்களுக்கு வர தோணுதுன்னு கேக்குறேன்.
ஏன் அப்படின்னா பாக்குற கண்ணோட்டம் அப்படி.
அப்படியா? அப்ப உங்க பார்வை சரியில்லையா?
ஏன் பார்வை சரி, உங்க பார்வை சரியில்லை, திருட்டுத்தனமான பார்வை.
ஏன் பார்வை சரியில்லையா? இல்ல என்னுடைய பார்வை நல்லா பாக்குறேன். இல்லைங்க, திருட்டுத்தனமான பார்வை இல்லையே, நான் உண்மையிலே நல்லா பாக்குறேங்க.
உங்க பார்வை அந்த பார்வை தான் சொல்றேன். ஐயா உங்க பார்வை திருட்டுத்தனமான பார்வை தான்.
ஏன்? ம் அப்படியா?
பார்த்தா அப்படித்தானே தெரியுது. நாங்க ஒருத்தவங்க முகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிரோம், ஓ இது இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு நாங்க கணிச்சிரோம்.
ம் ம்
ஆனா அந்த ஆள்கிட்ட ஜாக்கிரதையா நாங்க அப்படி பேசி பழக்கம் எங்க நாட்டுக்கு.
ஓ ஆஹா, அது மாதிரி அப்ப என்னை பார்த்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கீங்க.
அப்படி இருக்கும் பொழுது அதனாலதான் பக்கத்துல அந்த கோட்டை விட்டு வெளியே தாண்டி வந்தீங்க.
இல்ல என்னை பார்த்து நீங்க ஜாக்கிரதையா இருக்கீங்க. அப்ப என்னை பார்த்து பயப்படுறீங்க நீங்க.
பயப்படுறதுக்கு இல்லைங்க, உங்களையெல்லாம்
அப்ப நீங்க இல்ல இல்ல அப்ப நீங்க பயந்துட்டீங்க. அப்ப என்னுடைய அதாவது மடியில கனவுல வேண்டாம் வழியில பயப்படுவான்.
கூண்டுக்குள்ள புடிச்சு வச்சு.
அப்ப என்னுடைய மான நீங்க வச்சிருக்கிறதுனால நீங்க என்னை பார்த்து பயப்படுறீங்க.
அப்படி இல்ல, இப்ப ஒரு ஆறு போகுதுன்னு வைங்களேன், ஆறு ஆறு அந்த ஆறு இல்ல, ஆறு
ஆறு போகுது, 6 7 8 6 ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
அந்த ஆறு மணம், ஆறு மணம் அந்த இது இல்ல.
இல்ல அந்த ஆறா?
நீங்க ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு அர்த்தம் சொல்றீங்க.
இல்ல அதான் கேட்கிறேன், நீங்க தான் சொல்றீங்க ஆறுங்கிறீங்க, அதுதான் கேட்கிறேன்.
டென்ஷன் கிளப்பிட்டு டென்ஷன் கிளப்பாதீங்க விடுவாரு.
அதுமே டென்ஷன்.
டென்ஷன்னா
1 2 3 4 5 6 7 8 9 10. அந்த 10 சன்னா, சன்னா சூரியன், 10னா 10.
ஆமா, சன்னுனா அந்த சன் இல்ல, சன்னுனா இன்னொரு மகன் ஒரு அர்த்தம் இருக்கு.
என்ன 10 சூரியன்? ஓஹோ, அப்ப சன். அப்ப நீங்க மகன் நினைக்கிறீங்களா இல்ல என்ன சொல்றீங்க நீங்க?
ஆஹா, 10 மகன் இல்லாம ஒரு மகனா நினைக்கணும்.
அப்ப ஒரு மகனா நினைக்கிறீங்களா?